அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். பட் எழுநூற்றி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாக போயிடுச்சு. அட்லீஸ்ட் இருபத்தாறு வந்திருந்தால் கூட கொஞ்சம் பிசி அது செட்டாக இருக்கும். ஆனால் இருபத்தாறுன்னு பிசி வந்திருக்கணும், அதுதான் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். இரநூத்தி எழுபத்தாறு பாக்ஸில் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் அமைஞ்சிருக்கு. அது போக ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் பார்த்துருவோம். இப்போ ஆல் போர்டுக்கு ஒரு நம்பரு ஸோ டெய்லி சார்ட்டில் வந்திருக்கு. அதை வச்சு அதே மாதிரி இயர்லி சார்ட்டில் இருக்குது. அது ஆல் போர்டுக்கும் ஏபிசிக்கும் த்ரீ டிஜிட்டுக்கும் தனித்தனி பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இதில் வந்து நாளைக்கு ஆல் போர்டுக்கு என்ன நம்பர் வரும்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சி போர்டு நம்பர் நிறுத்தியிருக்கிறோம் பார்த்தீங்களா, நானூற்றி ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் நிறுத்தியிருப்போம், ரெண்டுக்கு ரெண்டு. ஏன்னா இன்றைக்கி ஏழு வந்திருக்கணும், ஏழு ரெண்டோ அதை வச்சு நான் கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கும் மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டில் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டை நிறுத்தியிருப்பான். இந்த நாற்பது வந்து அடுத்த நாள் வரணும். நாற்பதை ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி ஐம்பதுன்னு கொண்டு வந்துட்டான். ஆனால் ஒரு ஜீரோ வந்துருச்சுங்களா. நானூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டு நிறுத்திட்டான். அடுத்தது ஜீரோ, அடுத்தது நாலு தான் வரணும். இந்த இடத்த ஏ போர்டு நாலு கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து சேம் பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு. ஸோ ஏபி எழுபத்தி நாலு வரணும். ஆனால் நாலு பி போர்டுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, எழுபத்தி நாலு வரணும், நாலு வந்ததுனால அடுத்தது ஏ போர்டு ஏழு வரணும். இந்த ஏழு நான் வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கல, ஆனால் ஏழை வச்சு தான் மேக்ஸிமம் கொடுத்துருந்தேன். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு இந்த இடத்த. எழுநூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இது இந்த மாதிரி வரக்குள்ள ஈஸியாகவே வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்திங்கன்னா இயர்லி சார்ட்டில் பார்த்துருவோம். இயர்லி சார்ட்டில் பார்த்திங்கன்னா ஜீரோவை நிறுத்தியிருப்பான். ஓகேங்களா, ஜீரோ முப்பதுலேருந்து ஜீரோ நிறுத்தியிருப்பான். இந்த ஜீரோ மூணு ஏபிக்கு வந்திருக்கணும். ஏ போர்டு ஜீரோ மட்டும் வந்திருக்குன்னா பி போர்டு மூணு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா, வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மூணு வர மாதிரி இருக்குது. இயர்லி சார்ட்டில் பி போர்டு மூணு வரணும். அதனால் பி போர்டு ஸ்ட்ராங்காக மூணு. ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. நல்ல ஸ்ட்ராங்கான நம்பர் தான். உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆல் போர்டுக்கு மூணு. இப்போ இந்த மூணை வச்சு இப்போ இயர்லி சார்ட் வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். வீக்லி சார்ட்டில் வந்தீங்கன்னா சி போர்டுக்கு வர மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். ஜீரோவை நிறுத்திட்டான். அதாவது ஜீரோ பத்துலேருந்து ஜீரோவை நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். ஏபிக்கு ஜீரோ ஒன்றுன்னு வந்திருக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு ஜீரோ ஆறு. சேம் அதே மாதிரி சி போர்டு ஜீரோ ஜீரோவுக்கு அஞ்சு கிராஸில் இருக்கிற நம்பர் ஏபிக்கு எண்பத்தி மூணு வரணும். ஏபியோ பிசியோ எண்பத்தி மூணு வரணும். பவர் வச்சா முப்பத்தி மூணு. இதை உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம்.
வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பவர் வச்சாவோ அல்லது நிறுத்தினாவோ பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு ஜீரோ நிறுத்தி டபுளாக வச்சுருப்பான். அடுத்தது இந்த ஜீரோவை நிறுத்தணும், ஜீரோவை நிறுத்திக்கிட்டான். அதுக்கு அடுத்தது நே போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு மூணு பவர் வச்சு டபுள் வச்சுருப்பான். அதே மாதிரி முப்பத்தி மூணு பவர் வச்சு வைக்கணும். ஒரு மூணாவது கண்டிப்பாக இறங்க சான்ஸ் இருக்குது. ஜீரோ நிறுத்திருக்கிறான், அதுக்கு கீழே இருக்கிற நம்பரை எட்டை நிறுத்தணும். ஸோ சி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டோ அல்லது மூணோ வரணும். ஸோ ஆல் போர்டுக்கு மூணு, ஏன்னா அந்த மூணாம் நம்பரு பார்த்திங்கன்னா பதிமூணு, ரெண்டு வாரம் தள்ளி பார்த்திங்கன்னா பதிமூணு. ஸோ மறுபடியும் ரெண்டு வாரம் தள்ளி பதிமூணுன்னு வந்திருக்கணும். இதுதான் பேட்டர்ன். அப்போ ரெண்டையும் ரெண்டு பதிமூணையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வருது, ப்ளஸ் பண்ணி பவர் வச்சுக்கணும். அதாவது பதிமூணுக்கு அறுபத்தி மூணு அல்லது ஃபுல் பவர் வச்சா அறுபத்தெட்டு இந்த மாதிரி வரணும். ஏன்னா சி போர்டுக்கு ஒரு நம்பர் இரநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து எட்டுக்கு பவர் மூணுன்னு வச்சுட்டா இந்த ஏபி நம்பர் வந்து ஃபுல் பவர் தான் வரணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருப்பான். இரநூறு ரெண்டுக்கு பவர் ஏழு, இந்த டபுள் ஜீரோ அடுத்த வாரம் டபுள்ஸாக வந்திருக்கணும் ஸ்ட்ரெயிட்டாக. அதே மாதிரி வந்திருக்கும். சேம் அந்த எண்பத்தெட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, சேம் பேட்டர்ன் தான். சரி, முப்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பதுலேருந்து ஜீரோவை நிறுத்தியிருப்பான். இந்த எண்பத்தி எட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பவரில் வரணும். ஏன்னா நிறு நம்பர் நிறுத்தினா பவரில் வரணும், பவரில் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வரணும். முப்பத்தி மூணுன்னு கொண்டு வந்திருப்பான். சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பதுலேருந்து ஜீரோ நிறுத்திக்கிட்டோன்னா இந்த அறுபத்தி மூணு ஃபுல் பவர் பதினெட்டுன்னு வரணும் அல்லது பதிமூணுன்னு வரணும், ஒரு நம்பர் பவர் வச்சு. ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏபிபிசிஎஸ்சிக்கு பதினெட்டு பதிமூணு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சரிங்களா? சேம் இந்த பேட்டர்னை பார்த்துட்டோம். அடுத்தது இந்த ஏசி நம்பர் ஜீரோ எட்டு ஜீரோ நாற்பத்தெட்டு ஏசியில் ரெண்டு டேரக்ஷனும் சைபர் எட்டுன்னு மேட்ச் ஆகுது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மேட்ச் ஆகின இடத்த பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பவரில் மேட்ச் ஆனாலும் சரி எழுநூற்றி பதினாறு எழுநூற்றி ஆறு, இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தாறு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கணும். அடுத்த வாரம் வராதனால அதுக்கு அடுத்த வாரம் இரநூத்தி இருபத்தாறு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது ஏசியில் தொண்ணூத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு, ஓகேங்களா? நாப் தொண்ணூத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுன்னு பவரில் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஏழை பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பான், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுன்னு. சேம் அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டுக்கு ஜீரோ ரெண்டுன்னு மேட்ச் ஆகிருக்கும். இப்போ இங்கே எழுநூற்றி இருபத்தி மூணு ஒரு நம்பர் பவர் வச்சு பி போர்டில் எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஸோ இதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எழுநூ எழுநூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி நாலு பவரில் ஏசியில் மேட்ச் ஆகுது. கிட்டத்தட்ட சேம் நம்பர் தான், ஏன்னா பவர் வச்சுருக்கிறோம். ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே எட்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு இருக்குது. இதை நான் கொடுத்துருந்தேன். அடுத்த நாள் எட்டை வச்சிட்டான். ஓகேங்களா, ஒரு எட்டு வந்துருச்சு. எட்டு வச்சிட்டால் ஏபிக்கு எண்பத்தாறு ஃபாலோவிங்கில் வரணும். கரெக்டாக நாலு நாலு மூணு வாரம் தள்ளி எண்பத்தி ஆறு வச்சுருப்பான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் நம்பரை பிரித்து ஆடிடுறோம், அதனால் மிஸ் ஆயிடுது. இப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஏசியில் ஜீரோ எட்டுங்களா, ஆறுநூற்றி இருபத்தி எட்டு இருக்கிற மாதிரி பவரை வச்சு நாளைக்கு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஆறுநூற்றி இருபத்தெட்டை பவரை வச்சு எடுத்துகிட்டு வரணும். அல்லது எட்நூற்றி இருபத்தாறுன்னு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்நூற்றி இருபத்தாறுன்னு ஒரு சில டைம் டைரக்ஷன் மாற்றி வைக்கலாம். ஆனால் ஆறுநூற்றி இருபத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி பவர் வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசி ஏசி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதினெட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுபத்தி எட்டு அறுபத்தி மூணு ஒரு சப்போர்ட்டுக்கு. ஆனால் நாலுமே வரலாம். நான் ஏபிசியில் மூணுலேயுமே காமனாக கொடுத்துருக்குறேன். ஏன்னா போர்டு ஒரு சில டைம் மாற்றி வச்சிடறோம், அதனால காமனாக நம்ம எப்பயுமே இப்படி தான் கொடுக்குறது. நாலு நம்பர் ஆல் போர்டுக்கு. அதேமாதிரி அறுநூற்றி இருபத்தெட்டை பவர் வச்சு கொடுத்துக்கிறேன். அறுநூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி இருபத்தி மூணு. அதே மாதிரி அதை அப்படியே திருப்பினால் எட்நூற்றி எழுபத்தாறு, எட்நூற்றி இருபத்தாறு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆல் போர்டுக்கு மூணு வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.